வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள் பெரும்பாலான இடங்களில் மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் மழை மேகமூட்டமாக இருந்தாலும் மழை என்பது புத்தளத்துக்கு தெற்கு பகுதி, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ஹோல் ஹாலி, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் ரத்னபுரி, கண்டி, தம்புள்ளை, மேலும் பதுளை இந்த இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக என்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை அம்பாறை ஓரிரு இடங்கள் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமா இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை வடக்கு பகுதி என்பது இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி. நாளை செப்டம்பர் பத்தாம் தேதியும் தெற்கு மாகாணங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு மேலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள் மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மேற்கு பகுதியில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹாலி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று இந்தியாவில் ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, புத்தளம், தலைமன்னார், முல்லைத்தீவு, திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் படிப்படியாக செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சிக்கு தொடர்ந்து காற்றின் வேகம் தரைக்காற்று அதிகரித்தே காணப்படும். வருகிற நாட்களில் தென்சீன கடலில் அடுத்தடுத்த புயல் உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக யாழ்ப்பாணத்துக்கு தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாகாணங்களுக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை காற்றின் வேகம் இருந்தாலும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மழையை பொறுத்தவரை செப்டம்பர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் மீண்டும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி தான் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி என்பது செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஏதாவது ஓரிரு நாளில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி இப்போதைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.